விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது KAY TECH solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு 200 அடி போர்வெல் ஆழத்திற்காக ஒரு 5 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி, அதுக்கு அருகாமையில் பழம்பேட்டை அப்படின்றதான இடத்துல இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல 2.5 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். முழுசுமே பார்த்திங்கன்னா இங்கே நெல் தான் விவசாயம் பண்ணுறாங்க. இந்த இடத்துல ஓவரால் பார்த்திங்கன்னா ஒரு 400 அடி போர்வெல் ஆழம் போட்டிருக்காங்க. இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா திருவாரூர், தஞ்சாவூர் எல்லா பக்கமுமே 400 அடி போர்வெல் ஆழம் பண்ணுவாங்க. பட் ஆனால் போர்வெல்லோட ஆவரேஜ் வாட்டர் லெவல் வந்து 200 250 அடியில் இருக்கும். அதிகபட்சமாக 100 அடியில் எப்பவும் தண்ணி கிடைக்கும். கோடை சீசன்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 250 அடி வரைக்கும் நம்ம பம்பு வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு 200 அடி மோட்டார் லோரிங் பண்ணியிருக்கிறோம். ஒரு 5 HPக்கான solar water pump system A to Z ஒரு ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது எங்களோட சோலார் MPPT controller. எங்களோட மோட்டார் ஆன் ஆஃப் கண்ட்ரோலரில் மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியை ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதே மாதிரி மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் எல்லா விஷயமும் இந்த ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணியிருக்கிறோம். இது எங்களோட சோலார் பேனல். பார்த்திங்கன்னா விவசாய இடத்துல குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும், மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். இந்த மோனோ கிறிஸ்டல் பேனல் இந்த இடத்துல 14 பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி 20 அடி உயரம் கொண்டதான இடிதாங்கி போஸ்ட்டு நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடிதாங்கி போஸ்ட் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாய இடத்துல நாங்கள் அமைச்சு கொடுத்ததான மோட்டார் கண்ட்ரோலர் பேனல் இதுக்கான சேஃப்டி பர்பஸாக இதை பண்ணி கொடுக்குறோம். 20 அடி உயரம் கொண்டதான இடிதாங்கி போஸ்ட் அமைச்சு அதில் 50 square mm ground copper earthing system எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் சேஃப்டி தரப்பில் இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ப்ராப்பராக இருக்கிற வகையில் பண்ணி கொடுத்துருக்குறோம். அது மாதிரி மோட்டார் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வாடிக்கையாளருக்கு அதிகபட்ச உத்தரவாதம் வேணும். எங்களோட மோட்டாரை பொறுத்தளவுக்கு 3 வருடம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி அப்படின்ற மாதிரியான மோட்டார் தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். எங்களோட மோட்டார் வந்து சோலாருக்கு அட்வான்டேஜாக இருக்கும். அதாவது கரண்ட் மோட்டரு நம்ம எவ்வளோ தூரம் நம்புகிறோமோ அது மாதிரி விவசாய இடத்துல சோலார் மோட்டார் அப்படின்றது சோலார் மூலமாக பவர் சப்ளை கிடைக்கிறதுக்கு அட்வான்டேஜான நல்ல வாட்டர் அவுட்புட் கிடைக்கிற வகையில், அதே நேரத்தில் ஒரு நீடித்த உழைப்பு உத்தரவாதம் இருக்கிறதான ஒரு வாரண்டி இருக்கிறதான ஒரு மோட்டராக தான் நாங்கள் விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். எங்கள் மோட்டாருக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோடு அந்த இடத்துல ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் தான். ஆனாலும் எங்கள் மோட்டாரில் தண்ணி வந்துட்டு இருக்குது. இந்த இடத்துல 2 இன்ச்சுக்கான வாட்டர் ஃப்ளோ நல்ல நிறைவாக தண்ணி கிடைக்கிற வகையில் ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் தான். கிட்டத்தட்ட இந்த இன்ஸ்டாலேஷன் முடித்தப்ப நல்ல மழை பெஞ்சிச்சு. ஸோ நல்ல மழை வர்றதுக்கான மேக கூட்டம் எல்லாம் இருந்தால் கூட குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்திலேயே அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியதான எங்களோட PMSM motor தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
சோலார் பேனல் மூலமாக குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும் இந்த PMSM டெக்னாலஜிக்கான மோட்டாருக்கு. ஸோ கரண்ட் மோட்டரை கம்பேர் பண்ணுறப்ப ஒரு 30% ஃபுல் எஃபிஷியண்ட்டாக இது வேலை செய்யும் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோ மூலமாக கண்டுகொள்ள முடியும். ஸோ உங்கள் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டால் எங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய KTech solar நிறுவனமானது திருநெல்வேலியை மையமாக கொண்டு ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற அதர் டிஸ்ட்ரிக்ட்லேயும் எங்களோட ப்ராஜெக்ட் இருக்குது அப்படின்றத மகிழ்ச்சியோட தெரியப்படுத்திக்கிறோம். இந்த இடத்துல கொஞ்சம் சூரிய ஒளி வெளிச்சம் அதிகமாக இருக்கிறப்ப கிடைக்கிற வாட்டர் அவுட்புட்டை நீங்கள் பார்க்க முடியும். நல்ல ஃபுல் ஃபோர்ஸான டெலிவரி இந்த இடத்துல கிடச்சிருக்கு. ஸோ இன்னும் கூடுதலான வான வெளிச்சம், சூரிய வெப்பம் இந்த இடத்துல இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல அவுட்புட் இந்த இடத்துல கண்டிப்பாக நல்ல விவசாயத்துக்கு பயனுள்ள வகையிலான ஒரு சிறப்பான ஒரு தரமான வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் உங்கள் விவசாய நிலத்திலையும் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இது KTech solar. நன்றி, வணக்கம்.